ராஜம் கிருஷ்ணன் அவங்க எழுதின வேலி அப்படிங்கிற கதையை தான் இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறோம். காலம் எவ்வளவுதான் மாறினாலும் சில மனிதர்களின் உள்ளம் எப்போவுமே மாறுறதே இல்லை அப்படிங்கிறத உணர்த்துகிற விதத்தில் தான் இந்த கதையை அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் என்ன தான் அந்த கதையில் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னுட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம கதையை கேட்போம். மாலதி என்ன பண்ணுறா, இன்றைக்கி கட்டாயமாக கேட்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே அப்படியே மாடி ஏறி வர்றா. கூடத்தில் அவளோட மாமியார் மங்களம்மா பேசுகிறாங்க. அந்த பேச்சு சத்தம் கேட்குது இவளுக்கு. யாரோ ஒருத்திக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஊர் உலகத்தில் கல்யாணமாக நடந்திருந்தால் தான் கேள்வியே இல்லையே. அந்த கேட்ட உடனே மாலதிக்கு நெஞ்சு படப்படன்னு அடிச்சுக்குது. அவள் கடகடன் மாடிப்படி ஏறலை, அப்படியே அந்த படியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நிற்கிறா. அப்போது சீமை கடந்து அவன் போக போகிறான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வீட்டுக்கு அவளை அழைச்சிட்டு வான்னு சொல்லியிருந்திருக்கவே மாட்டேன். என்னமோ கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு இருந்துட்டேன். இப்போ விஷயம் தெரிஞ்ச பிறகு மனசு குறு குருன்னு உறுத்துது. நான் என்ன பண்ணுறது? இல்லை சம்மந்திங்களோட சீராட முடியுமா? உங்கள் பொண்ணு இப்படி இருக்கா, ஏதோ அந்த காலத்தில் அது தாய் வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை செய்யுங்கன்னு சொல்லுங்கள். கஷ்டந்தாங்கம்மா, குலம் இல்லை சாதி இல்லைன்னு சொல்கிறாங்க. எளிதா என்ன தான் இருந்தாலும் சாதிங்கிறது இல்லாமல் ஒன்றும் போகிறதில்ல. அவங்க தொட்டு கொடுக்கறதையெல்லாம் நம்ம எப்படி தான் எடுத்துக்கிறது அப்படின்னு பேசுகிறது காதில் விழுது. அப்போ வந்து அவன் மாமியார் சொல்கிறா, அது எப்படி முடியும்? எனக்கு வந்து மனசு துணியறதே கிடையாது, நெசமாக உள்ளத்தை தான் சொல்கிறேன். ஏதோ உத்தியோகம் போகணுங்கிற சாக்கில் வெளியில் போட்டும் வரட்டும் இருக்கட்டும்னு பின்ன ஏன் வச்சுருக்கேன்? வீட்டுக்குள்ளே அவளை வச்சுக்கிட்டு உள்ளே தொட்டு ஒத்தாசை செய்ய சொல்ல முடியுமா என்ன? இவன் தான் ஏடா கூடமாக கொண்டு வந்துட்டான். இன்னும் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல. இவ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என் பொண்ணு இந்திரா வீட்டிலேருந்து யாருமே வர்றதே கிடையாது எங்கள் வீட்டுக்கு. நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள்? வேலி வேலியை தாண்டவும் முடியல, முள்ளில் சிக்கிட்ட மாதிரி தான் இருக்குது அப்படின்னு மாமியார் சொல்கிறா. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அம்மா சொல்லுது, அதை எப்படிங்க தாண்ட முடியும்? பொண்ணு வேணால் ஏதோ படிச்சிருக்கா, வேலை செய்கிறா, நல்லா உடுத்தியிருக்கா, சிரித்து பேசி அழகாக தான் இருக்கா. இருந்தாலும் மண் மண்ணு தானுங்களே, பூவை எடுக்கலாம், கிழங்கையும் எடுத்துக்கலாம். ஆனால் மண்ணை எடுத்து என்ன பூஜையாக பண்ண முடியும்? மகனும் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஆமாம், பேர்காலம்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க எதுக்கு இருக்கிறவங்க. என்ன செய்யறது, ஆஸ்பத்திரி இருக்குது, பெத்த அப்படின்னா அவள் அக்காளுக்காவது அம்மாவுக்காவது சொல்லி அனுப்ப வேண்டித்தான், வந்து பார்த்துட்டு போட்டோம். இங்கே அவள் தான் வந்துட்டா, அவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன கொண்டாடி சம்மந்தி உறவா பண்ண முடியும்? இதெல்லாம் நடக்கிற கதையா என்ன அப்படின்னு அவ மாமியார் கோமதி பெருமூச்சு விட்றா. கடைசி பொண்ணு என்ன பண்ணுறா, குடுகுடுன்னு ஓட்டமாக ஒடியாந்து, எம்மா எம்மா மச்சுப்படியில் அண்ணி நின்றுக்கிட்டு பார்க்குது அப்படின்னு சொல்கிறா. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு தான், ஒரு பத்து வயசு தான். ஆனால் கூட அவங்க மாமியார் மாதிரியே அந்த அனுபவம் பூரா இதுக்கு வந்த மாதிரி தான். அதுக்கு தெரியும் இந்த பொண்ணு வந்து பார்க்கும்போது அழகாக இருக்குது, அண்ணன் கூப்பிட்டுட்டு வந்த பொண்ணு தான், ஆனால் நமக்கு சமம் இல்லை அவ அப்படிங்கிறது அந்த பத்து வயசு பொண்ணுக்கும் தெரியும். அவள் அம்மா என்ன பண்ணுவா, இந்த மாலதியை தொட்டுக்கவே மாட்டாள். அதனால் இந்த இந்த பேச்செல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போதே இந்த பக்கத்து வீட்டிலேருந்து வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததில்ல மங்களத்தம்மா, அது உடனே இதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஐயோ மணி அஞ்சாயிடுச்சு போல இருக்கே, நான் போகிறேன் அப்படின்னுட்டு அந்த அம்மா போயிடுது. போன உடனே மாலதி என்ன பண்ணுறா, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே, இப்படி ஒரு நிலமை நமக்கு வந்துட்டுது, என்ன தான் நம்ம வந்து படிச்சிருந்தாலும் பணம் இருந்தாலும் நம்மளை வந்து இந்த ஜாதிங்கிறது என்றைக்கு இருந்தாலும் இப்படி தான் இருக்குது. கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பாதை அப்படி தான் நினைக்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்கு தான் தெரியும் அது நல்ல பாதையே கிடையாது, கரடு முரடான பாதை அப்படின்னு அப்போ தான் தெரியும். அப்படியெல்லாம் அவள் வந்து யோசிக்கிறா. ஆனால் மாலதி ஒன்றும் ரொம்ப சாதாரணமான ஒரு மனுஷி கிடையாது. எதுக்கெடுத்தாலும் அழுவுறதெல்லாம் அவளுக்கு கிடையவே கிடையாது. நல்லா யோசிப்பா. அழுவுறதுனால என்ன சாதிக்க முடியும், உடம்புல இருக்கிற சக்தி தானே போகும் அப்படின்னெல்லாம் யோசிப்பா. அந்த மாதிரி இருக்கிறவ இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டுட்டு அழுக வருது. ஆனால் அழக்கூட சக்தியே இல்லாமல் அப்படியே போய் அந்த படுக்கையில் போய் படுத்துடுறா. படுத்த உடனே இவ்வளோ இவ நினச்சி பார்க்குறா, இவங்க வந்து இந்த மாதிரி நம்ம அவள் மாசமாக இருக்கா, நம்ம மாசமாக இருக்கிறத நம்ம அப்பா அம்மாவுக்கு சொல்ல போகிறதும் கிடையாது, இவங்க வந்து அவங்கள வீட்டில் சேர்க்க போகிறதும் கிடையாது, வீட்டுக்காரன் வந்து ஏதோ தொழில் வளர்ச்சி திட்டம் அப்படின்ட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டான், என்ன பண்ணுறது, இப்படி தான் நம்ம வாழ்க்கை போகும் போல இருக்குது அப்படின்னு அவள் நினச்சிக்கிட்டு, நம்ம என்ன கல்யாணத்தில் வெற்றி பெற்றுட்டோமா என்ன அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ கீழே இருந்த அவள் மாமியார், மாலதி கீழே வந்து காப்பியை குடிச்சிட்டு போகக்கூடாதம்மா அப்படின்னு கேட்குறா. அதை கேட்டால் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாமியார் எவ்வளோ ஆறுதலாக இருக்கா பாரு அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு இனிமையான பேச்சை வந்து அவ தோ பேசுகிறா. ஆனால் அது எல்லாமே மாலதிக்கு நல்லா தான் தெரியும். ரொம்ப ஆதரவாக பேசுவா. ஆனால் ஒன்றும் சாதாரணமானவ இல்லை அப்படின்னு தெரியும். ஆனால் மாலதி நினச்சி பார்க்குறான், அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவனும் அவளும் பேசுனது நினைவுக்கு வருது. அவன் சொல்கிறான், உனக்காக நான் எந்த மலையாக இருந்தால் கூட தாண்டி குதிப்பேன் மாலு, உங்களுக்காக நானும் எந்த அலையையும் பொறுத்துக்குவேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது நினைவுக்கு வருது அவளுக்கு. அப்படியே நினச்சிக்கிட்டே அவள் படுத்துக்கிட்டு இருக்கும்போது, ஏன் படுத்துட்ட மாலதி, உடம்புக்கு என்ன அப்படின்னு கேட்குறா மாமியார். கண்ணை மூடிட்டு பேசாமல் படுத்திருக்கா. ஏன்னா தன்னை தொட்டு தான் பார்க்கட்டுமே அந்த மாமியார் எப்படி இருக்குன்னு அப்படிங்கிற ஒரு நினப்பு. உடனே இந்த மாமியார் இவ கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, உடம்பு சரியில்லையா, தூங்குறியா மாலதி, மாலதி மாலதி மயக்கமா என்ன, எ சம்பகம் இங்கே வா, இந்த அண்ணியை வந்து தொட்டு பாரு. செம்பகம் வர்றதை வந்து அவள் வந்து தொட்டு பார்த்து அதை தெரிஞ்சுக்கணுங்கிறத மாலதி விரும்பலை. உடனே ஒன்றும் இல்லை, ரொம்ப சோர்வாக இருந்தது, அதானே காப்பி குடிக்க வரலையேன்னு பயந்து போனேன். இப்போவே பிடிச்சி உனக்கு லீவு கொடுப்பாங்களா, வேணும்னா எடுத்துக்கலாம், வேணுமா? பங்கஜம், சம்பா, ரகு எல்லாரும் வெளியில் காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ போயிடுவாங்க, உனக்கு எப்படி பொழுது போகும், கஷ்டம்தான், வேணும்னா எடுத்துக்கோ. இல்லை அசதியாக இருக்குது, இப்போ அப்படி தான் இருக்கும், இப்போ வேற நீ லீவ் எடுத்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் பேர் காலம்னா லீவு கிடைக்குமா நிறையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இந்த மாமியார் போயிடுறாங்க. லீவு வேணுமா வேண்டாமா அதை பற்றியெல்லாம் அவள் யோசிக்கவே இல்லை. ஆனால் அவள் நினச்சிக்கிறா, நீங்கள் திரும்பி வர்ற வரைக்கும் நான் எப்படி தான் இருக்க போகிறனோ அப்படின்னு அவளோட கணவனை நினச்சிக்கிறா. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசின அந்த பேச்சு திருப்பியும் அவளுக்கு நினப்புக்கு வருது. உனக்கு என்ன, நீ தான் அம்மாவை நல்லா சரியாக காக்கா பிடிச்சிட்டியே, ஓடி ஓடி இல்லை உனக்கு அம்மா உபச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் உபச்சாரம் அவள் பண்ணால் கூட குடும்பத்தில் ஒருத்தராக அவள் இன்னும் ஏற்றுக்கவே இல்லை. உலகத்துக்கு முன்னால் எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது தானே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் வீட்டுக்குள்ளார அவளால் எல்லா இடத்துக்கும் என்ன போக முடியுதா வர முடியுதா, எதுவுமே முடியலையே அப்படின்னு அவள் நினச்சிக்கிட்டே கீழே போய் முகத்தை கழுவிக்கிட்டு அப்படி வந்து அங்கே ஒரு இடத்துல உட்கார்றா. உட்காந்துக்கிட்டே விசாரிக்கிறா, எங்கே அவளோட நாத்தனாரை எங்கே அப்படின்னு விசாரிக்கிறா. அப்போ அவள் நாத்தனார் ஓடி வந்து என்ன அண்ணி அப்படின்ட்டு வாயில் பஜ்ஜியை கடிச்சிக்கிட்டே வரா. அதுவும் சமையல் அறையிலேருந்து வரா. மாலதிக்கு ஞாபகம் வருது, நம்ம அது உள்ளார போகிறதுக்கும் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கும் நமக்கு இன்னும் எந்த சுதந்திரமும் இல்லையே, இங்கேயே உட்காந்துக்கிட்டு தானே நம்ம இன்னைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துருக்கோம் அப்படின்னு அவள் நினச்சி பார்க்குறா. அந்த நேரத்தில் மாலு அப்படின்னுட்டு அவள் அக்காவும் அவங்க அத்தானும் ஒரு அவளோட குழந்தையும் வராங்க. வாக்கா அத்தானும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அட போக்கிரி அப்படின்ட்டு அந்த அக்கா பையனை தூக்கிக்கிறா. தூக்கினோடனே அவள் அக்கா சொல்கிறா, என்ன நீ தான் அந்த வீட்டு பக்கமே வர்றத மறந்துட்ட, அதனால தான் நானே வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மாமியார் வந்துடுறா. என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு வந்தோடனே இவளும் அவளோட அக்கா ருக்கு அவள் என்ன பண்ணுறா, நல்லா இருக்கேம்மா, மாலதி மாசமாக இருக்கான்னு கேள்விப்பட்டுட்டு தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அக்கா வந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ மாதிரி ஒன்றும் பெருசாக அழகாலாம் இருக்க மாட்டாள், நல்ல நிறமும் ரொம்ப குறைச்சல். அவங்க வீட்டில் அந்த அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் இருக்கிறாங்கல்ல, அந்த அத்தானுக்கு வருமானமும் ரொம்ப கம்மி. அதனால் அவங்களுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறதே கிடையாது. இவ மாமியார் என்ன பண்ணுறா, சும்மா இந்த முகத்தில் ஒரு வெறுப்பை வச்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு நீ இழுத்த மாதிரி கூப்பிட்றா. உடனே மாலதியோட அக்கா, அம்மாளுக்கு தான் உடம்பு நல்லா இல்லை, மாலு மாலுன்னு எந்த நேரமும் புலம்பிக்கிட்டே இருக்காங்க, அதுவும் இவ மாசமாக இருக்கான்னு தெரிஞ்சப்புறம் ரொம்ப புலம்பல் தான். அப்படியா, அவங்களையும் கூட்டிகிட்டு வர்றது தானே, அவங்களுக்கு உடம்பு நல்லா இல்லை, இவ இப்படி தான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கா, வண்டியில் அவ்வளோ தூரம் பஸ்ஸில் அனுப்புறதுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அவன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் ஆஃபீஸ் போகவே ஒத்துக்க மாட்டான். அவளும் தான் என்ன பண்ணுவான், ஒண்டியாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு கொட்டு கொட்டுன்னு உட்காந்துருக்க முடியும். அதனால தான் போயிட்டு வரா ஆஃபீஸ்க்கு. மாடியை விட்டு நாங்கள் ஒன்றும் கீழே இறங்க சொல்கிறதே கிடையாது. அதனால் அவளுக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது சிரமம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீட்டி முழக்கிக்கிட்டு அவன் மாமியார் பேசுகிறா. உடனே இந்த மாலதியோட அக்கா இருக்கு சொல்கிறா, பூ முடிப்பு வளையல் காப்பு அப்படின்னு நீங்கள் செய்வீங்கள்ல, நீங்கள் செய்கிறதுன்னா அம்மா கேட்டுக்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு கேட்குறா. ஆமாம் ஆமாம், எல்லாம் செய்கிற வழக்கம்தான். பிறந்த வீட்டில் தங்க வளையல் போடணும், புடவை வாங்கி கொடுக்கணும். கல்யாணம் தான் எப்படியோ ஆயிட்டுது, அதுங்க மனசு சந்தோஷமாக இருக்கணும்ல, இப்போ கேட்டுட்டு வான்னு தான் எங்கள் அம்மா சொன்னாங்க. என்ன நீங்கள் செய்யணும்னு சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், அதுக்கு எவ்வளோ பணம் ஆகுதோ நாங்கள் கொடுத்துட்றோம், ஒரு தேதி குறித்து கொடுத்துருங்க அப்படின்னு பேசின உடனே இப்போ தான் மாமியாருக்கு கொஞ்சம் இருக்குது. அப்படி என்ன சொல்கிறா, அதுக்கு என்ன செஞ்சுட்டா போச்சு, பார்க்கணுன்னு உங்கள் அம்மா சொன்னால் கூட்டிகிட்டு வா. அந்த நேரத்தில் அவளோட நாத்தனார் பங்கஜம் என்ன பண்ணுறா, காப்பியை கொண்டு வந்து அவள் அக்காவுக்கும் அக்கா வீட்டுக்காரனுக்கும் கொடுக்குறா. இப்போ என்னத்துக்குங்க காப்பி அப்படின்னு கேட்டுக்கிட்டே, வளையல் செய்யணுன்னா நீங்களே செஞ்சுக்கங்க, பணம் கொடுக்குறேன், என்ன மாலு அப்படின்னு கேட்குறா. மாலதி, இந்த சம்பிரதாயம்லாம் எதுக்குக்கா, வழக்கத்தை ஏன் குறைக்கணும்? அவள் சொல்கிறா போல் ஒன்றும் இல்லாமல் தான் கல்யாணம் நடந்து போச்சு, பிறக்கிற குழந்தை நல்லா இருக்க வேணாமா அப்படின்னா அவ மாமியார். உடனே ருக்மணி என்ன பண்ணுறா, பர்ஸை திறந்து அதிலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அவ மாமியார் கையில் கொடுக்குறா. கொடுத்துட்டு, இது வந்து எங்கள் அம்மா கொடுத்துட்டு வர சொன்னாங்க, நீங்கள் என்னென்ன வாங்கணுமோ வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுக்குறா. ஆனால் மாலதி நினச்சி பார்க்குறா, நம்ம கல்யாணத்துக்காக நம்ம அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு தானே இந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே இந்த மாமியார் அப்படியே அந்த பணத்தை வாங்கி ரொம்ப அலட்சியமாக ஒரு இடத்துல அப்படியே வச்சுட்டு போயிடுது. இப்போ காப்பி குடித்து முடிச்சுட்டு அவள் அக்கா டம்ளரை கழுவுறதுக்கு எழுந்திருக்கிறா. நீ வைக்கா, எல்லாம் கழுவ வேண்டாம் அப்படின்னுட்டு இந்த மாலதி என்ன பண்ணுறா, டம்ளர் அப்படிங்கி கீழே வைக்கிறா. வச்ச உடனே அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் போயிடுறாங்க. அவள் மாமியார் வேகமாக அடுப்பாங்கரைக்கு போயிடுறா. மாலதிக்கு வயிறு பரட்டுது. வயிறு பரட்டிக்கிட்டே இருந்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, மனசெல்லாம் ஒரே வருத்தம். அப்படியே நேராக போய் படுத்துடுறா. மறுபடியும் அந்த மாமியார் அங்கே போய், மாலதி மாலதி ஏன் படுத்துட்ட, உடம்பு என்ன பண்ணுதான்? தலை சுற்றுதத்த. ஆமாம், ஏதாவது திண்ணியோ என்னமோ, எண்ணெயில் போட்ட பஜ்ஜி ஆகலை போல இருக்குது. சரி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு குடிக்கிறேன், குடி, ஆனால் ராத்திரி நேரமாக இருக்க, குடிக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே வேண்டாம் அப்படின்னுட்டு மாலதி படுத்துக்கிறான்.
சரி சரி, சீரக ரசமும் சோறும் கலக்கி கொடுத்து அனுப்புகிறேன், குடிச்சிட்டு படுத்துக்கோ. ஆமாம், அஞ்சு தேதி ஆயிடுச்சே, ஆஃபீஸில் இன்னுமா சம்பளம் போடலை? போட்டுட்டாங்க, இன்றைக்கி தான் சம்பளம் வந்தது, பெட்டியில் வச்சுருக்கேன். உன்னை கேட்க வேண்டாம்னா என்ன பண்ணுறது? அவனுக்கு சொலை மாதிரி ஐநூறுரூவா அனுப்பிட்டாங்க. பால்காரன் முன்பணம் கேட்குறான், இல்லாட்டி மாட்டை கொண்டாந்து கட்ட மாட்டான். நீயும் சோர்ந்து சோர்ந்து உழற, ஒரு நல்ல காப்பியாவது குடிக்க வேணாமா? இன்றைக்கி ரெண்டு கப்பு காப்பிக்கு பால் எடுத்துட்டேன் உங்கள் அக்காவுக்கும் உங்கள் அத்தானுக்கும். நாளைக்கு சனிக்கிழமை ஒரு பொழுது, மோருக்கு கூட பால் இல்லை, எங்கே பணம் வச்சுருக்க சொல்லு அப்படின்னு மாமியார் கேட்டோடனே மாலதி மெதுவாக எழுந்திருக்க பார்க்குறா. நீ ஒன்றே எழுந்திருக்க வேணாம், பணத்தை எங்கே வச்சுருக்கேன்னு சொல்லு. பெட்டியில் தான் வச்சுருக்கேன். பொட்டி திறந்து தானே இருக்குது? ஆமாம், புடவைங்களுக்கும் கீழே பர்ஸில் வச்சுருக்கேன். மாமியார் கிடுகிடுன்னு போய் பொட்டியை திறந்து புடவைக்கும் கீழே இருக்கிற பர்ஸை எடுத்துக்கிறாங்க. ஏந்திரிக்காத, படுத்துக்கோ, ரசமும் சோறும் கொடுத்து விட்றேன், வாந்தி வந்தாலும் பரவாயில்ல குடிச்சிக்கோ. ஏ சம்பகம், இந்த காப்பி டம்ளரை எடுத்துகிட்டு போய் கழுவி வை, எல்லாம் வந்தவங்க அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே மாமியார் இறங்கி போயிட்டான். நீவ நினச்சி பார்க்குறா, ஒரு மாதம் சம்பளம் கூட இந்த மாதிரி முழுசாக அவள் அம்மா கிட்ட கொடுத்ததே கிடையாது மாலதி. ஆனால் இன்னைக்கு இந்த வேஷம் போடுறதுக்கு தான் அந்த சம்பளம் சரியாக இருக்குது. வேஷத்துக்கு பலன் கிடச்சிட்டு ஒரு மாதம் கூட இந்த சம்பளம் என்கிட்ட தங்குனதே கிடையாது அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு அழுகையும் வருது, சிரிப்பும் வருது. பணத்துக்கு மட்டும் வேலியும் இல்லை, முள்ளும் இல்லை, வாழ்க்கைக்கு தானா அப்படின்னு அவ கேள்வி கேட்பதோடு இந்த கதையை ராஜம் கிருஷ்ணன் முடிக்கிறாங்க. இப்படி தான் நிறைய இடங்களில் இந்த எவ்வளவுதான் முன்னேற்றம் பேசினாலும் இந்த சாதி என்பது வேரோடு புரையோடி போய் தான் கிடக்குது. மனம் விரும்பாமலேயே உறவாட வேண்டிய நிலைகள் நிறைய இடங்களில் இருக்கிறத இந்த கதை இன்றைக்கும் எடுத்து உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. நன்றி, வாழ்த்துகள், வணக்கம்.